ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு
Sri Lanka's Choice twenty twenty-four.
Tamil F M தேர்தல் விஷேட டிஜிட்டல் நேரலை.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் விசேட ஒலிபரப்பில் இணைந்திருக்கிறீங்க. Tamil F M digital நேரலையாக உங்களுக்காக நாங்கள் முந்திக் கொண்டு இந்த தேர்தல் வாக்கு முடிவுகளை தந்து கொண்டிருக்கிறோம். இதன்படி தர்மா, இப்போது அதிகப்படியான பல இடங்களில் பல மாவட்டங்களுடைய பல தேர்தல் தொகுதிகளுடைய தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் நாங்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியின் தேர்தல் முடிவுகளை இப்போது அறிவிப்பது பொருத்தமாக இருக்கும். தர்மா,
கண்டிப்பாக அடுத்தடுத்து பல மாவட்டங்களுடைய தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கின்றன. அதே போன்று தபால் மற்றும் தொகுதி வாரியான தேர்தல் முடிவுகள் உடனுக்குடன் வந்திருக்கின்றன. அந்த வகையில் குருநாகல் மாவட்டத்தில் தேர்தல் முடிவுகள் தற்போது நமக்கு கிடைத்திருக்கின்றதாக நாம் பார்க்கலாம். அந்த வகையில் அனுரகுமார திசாநாயக்க நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருக்கின்றார். அதே போன்று சஜித் பிரேமதாச பதிமூவாயிரத்தி எண்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதே போன்று ரணில் விக்ரமசிங்க பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதே போன்று நாமல் ராஜபக்ச ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதன்படி அனுரகுமார திசாநாயக்க அறுபத்தி மூன்று தசம் பத்தொன்பது சதவீதத்தினால் அவர் முன்னிலையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது.
சஜித் பிரேமதாசவை பொறுத்த வரைக்கும் குருநாகல் மாவட்டத்தின் தேர்தல் முடிவுகளின்படி பதினேழு தசம் ஐந்து நான்கு விகிதாசாரத்தின் அடிப்படையில் அவருடைய வாக்குகள் பெறப்பட்டிருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்க பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு பதினாறு தசம் பூஜ்ஜியம் ஒன்பதாக அவருடைய விகிதாசாரம் இங்கே இடம் பிடித்திருக்கிறது. நாமல் ராஜபக்சவை பொறுத்த வரைக்கும் ஒன்று தசம் எட்டு ஆறு விகிதாசாரம் என்ற அடிப்படையில் மொத்தமாக இப்போது குருநாகல் மாவட்ட தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக குருநாகல் மாவட்டத்தின் தேர்தல் தொகுதிகளில் பதிவு செய்யப்பட்டது எழுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு வாக்குகள், அளிக்கப்பட்ட வாக்குகள் எழுபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று அறுபது வாக்குகள், அதே போல நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து ஏழு, செல்லுபடியாகும் வாக்குகளாக பதிவாகி இருக்கின்றவை எழுபத்து நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று. இது குருநாகல் தேர்தல் மாவட்டம் குருநாகல் தேர்தல் தொகுதியினுடைய தபால் மூலமான தேர்தல் முடிவுகள்.
இதனையடுத்து தற்போது யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கான தேர்தல் கூட வெளிவந்திருக்கிறது. இந்த வகையில் குருநாகல் மாவட்டத்தில் கடந்த வருடத்தோடு ஒப்பிடுகின்ற போது கடந்த வருடம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச நாற்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்று வாக்குகளை பெற்று குருநாகல் மாவட்டத்தை கைப்பற்றியிருந்தார். ஆனால் தற்போது அனுரகுமார திசாநாயக்க தற்போது நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு வாக்குகளை பெற்று இம்முறை குருநாகல் மாவட்டத்தை கைப்பற்றியிருக்கிறார் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது.
நிச்சயமாக தர்மா, அடுத்து யாழ்ப்பாணம் மாவட்டம் யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியினுடைய தபால் மூலமான தேர்தல் வாக்கு முடிவுகள். ரணில் விக்ரமசிங்க ஒன்பதாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறார். முப்பத்தி எட்டு தசம் ஐந்து ஆறு விகிதாசாரமாக பதிவாகி இருக்கிறது. சஜித் பிரேமதாச ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பது வாக்குகள், முப்பத்தி ஒன்று தசம் ஏழு ஐந்து சதவீதமாக அவருடைய வாக்கு வங்கி இங்கே நிறைக்கப்பட்டிருக்கிறது. பதினேழு தசம் நான்கு எட்டு விகிதாசாரத்தின் அடிப்படையில் அரியணை திறன் பெற்றிருக்கும் மொத்த வாக்குகள் நான்காயிரத்து இருநூற்று ஏழு. அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஒன்பது தசம் மூன்று ஐந்து என்ற விகிதாசாரத்தில் அவருடைய வாக்குகள் தேர்தல் மாவட்டம் யாழ்ப்பாணத்திலே பதிவாகி இருக்கிறது. தபால் மூல முடிவுகளாக முக்கியமாக பதிவு செய்யப்பட்ட வாக்குகளாக இருபத்தி ஐயாயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்பது வாக்குகள், நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் ஆயிரத்து எண்பத்து ஒன்பது, அளிக்கப்பட்ட வாக்குகள் இருபத்தி ஐயாயிரத்து நூற்று ஐம்பது, அதே மாதிரி செல்லுபடியாகும் வாக்குகள் இருபத்தி நான்காயிரத்து அறுபத்து ஒன்று. இது யாழ்ப்பாண மாவட்டம் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள்.
அதன்படி யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய யாழ்ப்பாண தொகுதி தேர்தல் தொகுதிகளை பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முழுமையாக அந்த தொகுதியினை கைப்பற்றியிருந்தார். அதன்படி இருபதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு வாக்குகளை அவர் பெற்று முழுமையாக கைப்பற்றியிருந்தார். ஆனால் இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலை பொறுத்தவரையில் அங்குள்ள வாக்குகள் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறதை நம்ம தற்போது குறிப்பிடலாம் என்று நினைக்கின்றேன்.
நிச்சயமாக தர்மா, இப்போது இன்னும் அடுத்தடுத்து பல மாவட்டங்களுடைய தேர்தல் முடிவுகள் இங்கே வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் தேர்தல் மாவட்டம் கம்பகா, கம்பகாவினுடைய தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் இப்போது கிடைத்திருக்கின்றன. அனுரகுமார திசாநாயக்க முப்பத்து மூவாயிரத்து இருநூற்று இருபத்து ஆறு வாக்குகள், அறுபத்து ஐந்து தசம் ஆறு எட்டு என்ற சதவீதத்தில் அவருடைய வாக்களிப்பு விகிதாசாரம் இடம் பிடித்திருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க ஒன்பதாயிரத்து நூற்று பதினாறு வாக்குகள், பதினெட்டு தசம் பூஜ்ஜியம் இரண்டு என்ற விகிதாசாரத்தில் அவருடைய வாக்குகள் இங்கே அளிக்கப்பட்டுள்ளன. சஜித் பிரேமதாச ஆறாயிரத்து முன்னூற்று எண்பத்து மூன்று வாக்குகள், பன்னிரண்டு தசம் ஆறு இரண்டு என்ற விகிதாசாரத்தில் அவருடைய வாக்களிப்பு வீதம் இங்கே இடம் பிடித்திருக்கிறது. நாமல் ராஜபக்சவை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொள்ளாயிரத்து அறுபது மன்னிக்கவும் தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று வாக்குகள், ஒன்று தசம் எட்டு ஆறு என்ற விகிதாசாரத்தில் அவருடைய வாக்களிப்பு எண்ணிக்கை இங்கே இடம் பிடித்திருக்கிறது. மொத்தமாக கம்பகாவில் பதிவு செய்யப்பட்ட தபால் மூலமான வாக்குகள் ஐம்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்து ஆறு, அளிக்கப்பட்ட வாக்குகள் ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐந்து, இங்கே நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக ஆயிரத்து நானூற்று பதினாறு வாக்குகள், அதே போல செல்லுபடியாகும் வாக்குகள் ஐம்பதாயிரத்து ஐநூற்று எண்பத்து ஒன்பது. இது தேர்தல் மாவட்டம் கம்பகா, கம்பகாவினுடைய தேர்தல் தொகுதியின் தபால் மூலமான விசேட முடிவுகள்.
அதன்படி கம்பகா மாவட்டத்தை விசேடமாக குறிப்பிட வேண்டுமென்றால் இம்முறை இடம்பெற்ற இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே அதிக வாக்காளர்களை கொண்ட ஒரு தேர்தல் மாவட்டமாக காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் கம்பகா மாவட்டத்தினுடைய கம்பகா தேர்தல் தொகுதியினை கோட்டாபய ராஜபக்ச முழுமையாக கைப்பற்றியிருந்தார். அதன்படி முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வாக்குகளை பெற்று அவர் முழுமையாக கைப்பற்றியிருந்தார். இந்த நிலையில் இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரை அனுரகுமார திசாநாயக்க முப்பத்தி மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகளை பெற்று முழுமையாக தனது தொகுதியை கைப்பற்றியிருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பார்க்கலாம்.
இப்போது தர்மா, மீண்டும் இன்னும் ஒரு தேர்தல் மாவட்டத்தினுடைய முடிவு கிடைத்திருக்கிறது. தபால் மூலமான முடிவு இது. தேர்தல் மாவட்டம் புத்தளம், புத்தளம் தேர்தல் தொகுதியினுடைய தபால் மூல முடிவு.
அனுரகுமார திசாநாயக்க எண்ணாயிரத்து அறுநூற்று பதினான்கு வாக்குகள் ஐம்பத்தி ஒன்பது தசம் ஏழு இரண்டு என்ற விகிதாசாரத்தில், சஜித் பிரேமதாச மூவாயிரத்து நாற்பத்தி நான்கு வாக்குகள் இருபத்தோராயிரத்து மன்னிக்கவும் இருபத்தி ஒன்று தசம் ஒன்று ஒன்று என்ற விகிதாசாரத்தில், ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்து ஐந்து வாக்குகள் பதினாறு தசம் ஒன்று ஒன்பது என்ற விகிதாசாரத்தில், நாமல் இருநூற்று பத்தொன்பது வாக்குகள் ஒன்று தசம் ஐந்து இரண்டு என்ற விகிதாசாரத்தில் இந்த வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக புத்தளத்தில் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு, அளிக்கப்பட்ட வாக்குகள் பதினான்காயிரத்து எழுநூற்று பதிமூன்று, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் இருநூற்று தொண்ணூறு, செல்லுபடியாகும் வாக்குகள் பதினான்காயிரத்து நானூற்று இருபத்து மூன்று. இது தபால் மூலமான முடிவு புத்தளம் மாவட்டத்தின் புத்தளம் தேர்தல் தொகுதியினுடையது.
அதன்படி புத்தளம் மாவட்டத்தினுடைய புத்தள தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகளுக்கு அமைய இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச அந்த தொகுதியினை முழுமையாக கைப்பற்றியிருந்தார். அதன்படி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று அவர் முழுமையாக கைப்பற்றியிருந்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலை பொறுத்தவரையில் அனுரகுமார திசாநாயக்க எட்டாயிரத்தி அறுநூற்றி பதினான்கு வாக்குகளை பெற்று அந்த தொகுதியினை இம்முறை முழுமையாகவும் கைப்பற்றியிருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பார்க்கலாம்.
அடுத்து தர்மா, காலி மாவட்டம் பலப்பிட்டிய தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் தொகுதி வாரியான முடிவு இங்கே கிடைத்திருக்கிறது. முக்கியமாக அனுரகுமார திசாநாயக்க இருபதாயிரத்து தொன்னூற்று ஆறு வாக்குகளை பெற்றிருக்கிறார் நாற்பத்தி ஒன்பது தசம் இரண்டு மூன்று என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில். சஜித் பிரேமதாச பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஒன்பது வாக்குகள் முப்பது தசம் இரண்டு மூன்று என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில். ரணில் விக்ரமசிங்க மொத்தமாக ஐயாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கிறார். பதிமூன்று தசம் பூஜ்ஜியம் ஒன்பது என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில் அவருடைய வாக்கு எண்ணிக்கை இங்கே பதியப்பட்டிருக்கிறது. நாமல் ராஜபக்ஷ ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒன்பது வாக்குகள் நான்கு தசம் ஒன்று நான்கு என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில். முக்கியமாக காலி மாவட்டத்தின் பலப்பிட்டிய தேர்தல் தொகுதியினுடைய பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் ஐம்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று, அளிக்கப்பட்ட வாக்குகள் நாற்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று நாற்பத்தி நான்கு, இங்கே நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் எழுநூற்று இருபத்து மூன்று, செல்லுபடியாகும் வாக்குகள் நாற்பதாயிரத்து எண்ணூற்று இருபத்து ஒன்று. பலப்பிட்டிய தேர்தல் தொகுதி காலி மாவட்டத்தின் தொகுதி வாரியான முடிவுகள் இவை.
அதன்படி காலி மாவட்டத்தினுடைய பலப்பிட்டிய தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகளுக்கு அமைய இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச அந்த தொகுதியை முழுமையாக கைப்பற்றியிருந்தார். அதன்படி இருபத்தி எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று அவர் முழுமையாக அந்த தொகுதியினை கைப்பற்றியிருந்தார். அதன்படி இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை பொறுத்தவரை அனுரகுமார திசாநாயக்க இருபதாயிரத்தி தொன்னூற்றி ஆறு வாக்குகளை பெற்று அந்த தொகுதியினை கைப்பற்றியிருந்தாலும் கூட இரண்டாம் இடத்திலேயே பன்னிரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று சஜித் பிரேமதாச கடந்த முறை போன்று இம்முறையும் கா காலி மாவட்டம் பலப்பிட்டிய தேர்தல் தொகுதியிலே முன்னிலையில் இருக்கின்றார்.
முக்கியமாக அடுத்து இன்னும் ஒரு தேர்தல் முடிவு வெளியாகி இருக்கிறது. தேர்தல் மாவட்டம் பதுளை பதுளை தேர்தல் தொகுதியினுடைய தொகுதி வாரியான முடிவு இது. அனுரகுமார திசாநாயக்க பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று வாக்குகள் முப்பத்தி ஒன்பது தசம் ஐந்து ஒன்பது என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில். சஜித் பிரேமதாச பதினான்காயிரத்து முன்னூற்று ஒன்பது வாக்குகள் முப்பத்தி ஒன்று தசம் ஐந்து பூஜ்ஜியம் என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில். ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரைக்கும் இருபத்தி மூன்று தசம் ஆறு இரண்டு என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில் பத்தாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றுள்ளார். நாமல் ராஜபக்ஷ ஒன்று தசம் ஏழு ஏழு என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில் எண்ணூற்று ஆறு வாக்குகளை இங்கே பெற்றுக் கொண்டுள்ளார். இது பதுளை மாவட்டம் பதுளை தேர்தல் தொகுதியினுடைய தொகுதி வாரியான தேர்தல் முடிவு. மொத்தமாக அங்கே பதிவு செய்யப்பட்டிருப்பது ஐம்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குகள். அளிக்கப்பட்ட வாக்குகள் மொத்தமாக நான் நாற்பத்தாறாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஒரு வாக்குகள். நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் ஆயிரத்து முன்னூற்று ஏழு. இங்கே செல்லுபடியாகும் வாக்குகளாக கணிக்கப்பட்டிருக்கின்றவை நாற்பத்து ஐயாயிரத்து நானூற்று இருபத்து நான்கு. பதுளை மாவட்டம் பதுளை தேர்தல் தொகுதியினுடைய தொகுதி வாரியான கள நிலவரம் அது.
அதன்படி பதுளை மாவட்டத்தினுடைய பதுளை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளுக்கு அமைய இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச அந்த தேர்தல் தொகுதியை முழுமையாக கைப்பற்றியிருந்தார். அதன்படி இருபத்தி மூவாயிரத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று அவர் முழுமையாக அந்த தொகுதியினை கைப்பற்றியிருந்தார். இரண்டாம் இடத்திலே பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு வாக்குகளை பெற்று சஜித் பிரேமதாச இரண்டாம் இடத்தில் இருந்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் தொகுதிகளை பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று முதலிடத்தை பெற்றிருக்கின்றார். அதே போன்று சஜித் பிரேமதாச பதினாலாயிரத்தி முன்னூற்றி ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்திலே நீடிக்கின்றதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பார்க்கலாம் நாங்கள்.
தர்மா, இது ஜனாதிபதி தேர்தல், அதாவது ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலின் விசேட ஒலிபரப்பு Tamil F M வழியாக நேரலையாக வானொலியிலும் நேரடி டிஜிட்டல் தளங்களிலும் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது உங்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். W W W dot Tamil F M dot online வழியாகவும் நீங்கள் எங்களோடு உலகத்தின் எந்த பாகத்தில் இருந்தாலும் வானொலி வழியாக இணைந்து கொள்ள முடியும். யூடியூப், ஃபேஸ்புக் என்கின்ற எங்களுடைய சமூக வலைத்தளங்கள் மூலமாக உங்களுக்கு டிஜிட்டலில் நேரடியாக தந்து கொண்டிருக்கிறோம். இது இப்படி இருக்கும்போது தர்மா, ஒட்டுமொத்தமாக இதுவரைக்கும் வெளியாக இருக்கின்ற தேர்தல் தபால் மூலமான தொகுதி வாரியான முடிவுகளை பொறுத்த வரைக்கும் இங்கே பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க நீங்கள் ஏற்கனவே சொன்னதை போல முன்னிலை வகிப்பதை நாங்கள் இங்கே கவனிக்க முடியும். நான்கு லட்சத்து முப்பத்து மூவாயிரத்து இருநூற்று முப்பத்து ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஐம்பத்து ஒன்று தசம் எட்டு என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில் அவர் முன்னிலையில் திகழ்வது இங்கே முக்கியமானது. சஜித் பிரேமதாசவை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஆறு வாக்குகளை பெற்றிருக்கிறார். இருபத்தி ஒன்று தசம் ஏழு என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில். ரணில் விக்ரமசிங்கே இப்போது மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். மொத்தமாக ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி எட்டு வாக்குகள். அவர் பெற்றிருக்கும் விகிதாசாரம் பத்தொன்பது தசம் நான்கு என்ற நிலையில் காணப்படுகிறது. அரியநேத்திரன் மொத்தமாக இதுவரைக்கும் இருபத்தி நான்காயிரத்து எழுநூற்று முப்பத்து ஐந்து வாக்குகள். அவர் விகிதாசாரத்தின் அடிப்படையில் மூன்று தசம் பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் இருக்கிறார். நாமல் ராஜபக்ஷ பதினையாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஆறு வாக்குகள், ஒன்று தசம் எட்டு என்ற விகிதாசாரத்திலும், திலித் ஜெயவீர இப்போது ஐயாயிரத்து எழுநூற்று பத்து வாக்குகள், பூஜ்ஜியம் தசம் ஏழு என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையிலும் இவர்களுடைய வாக்கு வங்கிகள் இதுவரைக்கும் நிரம்பி இருக்கின்றன.
இந்த நிலையில் தற்போது நீங்கள் கூறியது போன்று அரியநேந்திரனுடைய வாக்கு வீதத்தை பார்க்கின்ற போது மீண்டும் ஒரு அதிகரிப்பு தான் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இதே அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகளின் வீதம் மூன்று வீதமாக காணப்பட்டது. இந்த நிலையில் நமது அரியநேந்திரனுடைய வாக்கு வீதம் இம்முறை மூன்று வீதமாக அதிகரித்திருக்கிறது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக நாமல் ராஜபக்சேவை விட அரியநேந்திரனுடைய வாக்கு வீதம் தற்போது அதிகரித்திருப்பதை நாங்கள் எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்கனுடைய வாக்கு வீதம் தற்போது ஐம்பத்தி ஒன்று தசம் எட்டு வீதத்தால் அவர் தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கலாம்.
நிச்சயமாக இது ஜனாதிபதி தேர்தல், ஜனாதிபதி இலங்கையினுடைய எதிர்காலம் என்று சொல்லி இதுவரைக்கும் எதிர்பார்க்கப்படுகின்றவர். எனவே இன்றைய தினம் இலங்கையின் வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான தினமாக எதிர்பார்க்கப்படுகிறது உலக வாழ் மக்களால். அதிலும் முக்கியமாக இலங்கையினுடைய பிரஜைகள் இந்த முறை தேர்தலை மிக கவனமாக கையாளுகின்ற விதத்தில் தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லலாம்.
கண்டிப்பாக, ஏனென்றால் கடந்த வருடங்களிலே இரண்டு முக்கிய வேட்பாளர்களுக்கு கடும் போட்டி இருந்தது. ஆகவே குறிப்பிடத்தக்க வகையில் தான் அவர்களுக்கு இடையிலான போட்டிகள் நிலவும். குறிப்பாக சிறிய வகையிலான வீதசாகரத்தில் அவர்கள் கடந்த வருடங்களிலே அவர்கள் இருந்தால், ஆனால் இம்முறை இரண்டாவது நபருக்கும் முதலாவது நபருக்கும் இடையிலான வாக்கு வீதம் மிகவும் அதிகமாகவே இருக்கிறது என்பதை நாங்கள் தற்போது வரை காணக்கூடியதாக இருக்கிறது ரமேஷ். தற்போது வரை
நிச்சயமாக இதிலே தமிழ் பேசுகின்ற மக்களுடைய வாக்குகள் என்பன மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்க போகிறது ஜனாதிபதியினுடைய தெரிவை பொறுத்த வரைக்கும். அதே போல விருப்பு வாக்குகள் இன்னொரு புறத்திலே இன்னும் ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாறி இருக்கின்றன. இது இப்படி இருக்கும்போது கிடைத்திருக்கின்ற இதுவரையான வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகிக்கிறார் என்பதையும் இந்த வேளையில் உங்களுக்கு நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். Tamil F M வழியாக நேரலையாக டிஜிட்டலில் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஜனாதிபதி தேர்தல் விசேட ஒலிபரப்பு. தர்மா, இன்னும் அடுத்தடுத்து பல மாவட்டங்கள், பல தேர்தல் தொகுதிகளுடைய தேர்தல் நிலைவரங்கள் இங்கே வர இருக்கிறது. அதனையும் முந்திக்கொண்டு நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். முக்கியமாக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் தீர்மானிக்கும் இனிமேல் நாடு எந்த நிலையில் செல்ல போகிறது என்பதை, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த நாடுகளுடனான நட்புறவு எங்களுக்கு இருக்க போகிறது என்பது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய எதிர்காலம் இன்றைய நாளில் தீர்மானிக்கப்பட இருக்கிறது இல்லையா?
கண்டிப்பாக, ஏனென்றால் தற்போது எதிர்பாராத ஒரு மாற்றம் தான் ஏற்பட்டிருக்கிறது. உண்மையில் அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே கூறியிருந்தால் தன்னால் இந்த தேர்தலில் ஒரு மிக பெரும் ஒரு மாற்றம் ஏற்படும், இது வரலாற்று தேர்தலாக மாறும் என்று அவர் கூறியிருந்தார். அதற்கமையதான் தற்போது அவருடைய வாக்கு வீதங்கள் அதிகரித்திருக்கின்றன. இந்த வகையில் தற்போது அவர் ஒரு வேளை ஜனாதிபதியாக வெற்றி பதவி வெற்றி பெற்று பதவியேற்கும் பட்சத்தில் அவருக்கு முன்னால் பாரிய சவால்கள் இருக்கிறது. குறிப்பாக பொருளாதார நெருக்கடி, அதே போன்று ஏனைய நாடுகளினுடைய தொடர்புகள், அதே போன்று சர்வதேச நாணய நிதியத்தினுடைய தொடர்புகள் என பல்வேறு சவால்கள் அவர்களுக்கு இருக்கின்றது. அதே போன்று தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு உள்ளிட்ட பல்வேறு விடயங்களுக்கு அவர் முன்னிற்கின்ற மிக பெரும் சவாலாக இருக்கிறது. அதே போன்று பாராளுமன்றம் என்பது அவருக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகிறது ரமேஷ். குறிப்பாக தற்போது அவருடைய பாராளுமன்றத்திலே மூன்று உறுப்பினர்கள் மாத்திரமே இருக்கின்றனர். ஆகவே இவர் தற்போது ஜனாதிபதியாக பதவியேற்கும் பட்சத்தில் மற்றும் ஒருவர் அந்த இடத்திற்கு வர வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே அவர்கள் மூவரை வைத்துக்கொண்டு அவரால் மீண்டும் ஒரு முன்னோக்கி நகரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா அல்லது அடுத்த கட்ட நகர்வுகள் எவ்வாறு இருக்க போகிறது என்பதுதான் அடுத்து இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எங்கள் முன்னில் இருக்கின்றது ரமேஷ்.
நிச்சயமாக. எனவே இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக முந்திக்கொண்டு தேர்தல் கள முடிவுகளை தருவதற்கு தயாராக இருக்கிறோம். இதுவரைக்கும் கிடைத்திருக்கின்ற தேர்தல் வாக்கு வாக்கு வங்கி நிறைக்கப்பட்டிருக்கின்ற விதம் தொடர்பாகவும் உங்களுக்கு நாங்கள் முந்திக்கொண்டு தருகிறோம். இன்னும் நிறைய மாவட்டங்களுடைய தேர்தல் தொகுதிகளுடைய கள நிலவரங்கள் வர இருக்கிறது. அதையும் தொடர்ந்து உங்களுக்கு நாங்கள் வழங்குவோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil F M நேரலை டிஜிட்டல், அதாவது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் வழியாக எங்களுடைய இந்த தேர்தல் விசேட முடிவுகளை உங்களுக்கு நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். தர்மா, இன்னும் ஒரு சின்ன இடைவேளைக்கு சென்று நாங்கள் மீண்டும் அடுத்தடுத்த முடிவுகள் வருகின்ற போது எங்களுடைய நேயர்களோடு வந்து இணைந்து கொள்வோம்.
ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு Tamil F M தேர்தல் விசேட டிஜிட்டல் நேரலை.
D K Architect and Constructions Private Limited. துல்லியமான கட்டிடக்கலை, துறை சார்ந்த கட்டுமானம் மற்றும் தனிப்பயன் அலங்காரங்கள். உங்களிடத்தை உயர்ந்த தரத்திற்கு உயர்த்துங்கள். டி கே உடன் பணிபுரிந்து சிறப்பான முடிவுகளை பெறுங்கள். மேலும்
விளக்கேத்த வீட்டுக்கு வந்தா பாரு, வந்ததுமே சொல்றாளே குறைகள் நூறு. மூணு வேளையும் சமைக்கிற கறிகள் நாலு. வீட்டு ராசி சரியில்லையா சமையல் போரு. வீட்டு ராசி கதையெல்லாம் விட்டு போடு, கரிசோறு சமைக்கிறதே கலைதான் கேடு. கேட்ச் மசாலா சேர்ந்தா சமையல் ஜோறு, கேட்ச் சுவை நின்னுடுமே மனதில் பாரு. கேட்ச் மசாலா சும்மா பட்டாலே போதுமே.
தான தந்தன தானா, தான தந்தன தானா.
ஆடை பட்டாடை லிட்டில் ஏசியா வண்ண வண்ணமாய் மின்னுதே. ஆடை பட்டாடை லிட்டில் ஏசியா என்னை கட்டிக்கொண்டு போனதே. சா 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 ச நீ த சா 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 ச நீ த நீ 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 த ப கரி மா கரி சா. சா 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 ச நீ த சா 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 ச நீ த நீ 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 த ப கரி மா கரி சா. தான தந்தன்ன தான தான
Alagapatti Narangam Little Asia Wellawatte மற்றும் மெயின் ஸ்ட்ரீட் கொழும்பு பதினொன்று.
ඇයි මේ ස්ට්‍රෙස් වෙලා වගේ?
මූණේ තියෙන පිම්පල් ඇක්නි ස්පොට්ස් එක්ක කවුද ස්ට්‍රෙස් වෙන්නේ නැත්තේ?
Relax girls, don't worry. මූණේ තියෙන පිම්පල්ස් සහ ඇක්නි ස්පොට්ස් ගැන ස්ට්‍රෙස් වුණ කාලේ ඉවරයි.
ඔබේ මුහුණේ සම පිරිසිදු වී එහි ඇති අනවශ්‍ය තෙල් ස්වභාවය නැති කර පිම්පල්ස් සහ ඇක්නි නැති ස්වභාවික දීප්තිමත් සමක් දැන් සති අටකින්. කෝජා පිරිමි සම සඳහාත් සුදුසුයි. මිලදී ගැනීමට three sixty Wellness Center හෝ වෙබ් අඩවි.